என்னதே சகோதரர் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை சைபர் தசம் சைபர் சைபர் ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று जालபாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் ప్రిவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் என்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னதே சகோதரர் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் போடும் பிச்சை சைபர் மூன்று வட்டி வீதம் அது ஒரு பிச்சை தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பது அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த டோட்டல் அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கபிட்டல் எக்ஸ்பென்டிஜரிலே சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பென்டிஜர்லே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுவோம் வடக்குக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுவிறேன் வட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள் அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதே சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டிருக்கீங்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிடல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்ற இதில் பார்த்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசவட்டம்

மூன்று இடங்கள் அதுல முந்நூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செல வீனத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாள் வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே கேசை முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்து நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவிலிருந்து ஒரு வாரத்துலேயே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வட மாநத்திலிருந்து சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவரிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போ எங்களுக்கு தருவது என்று சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் என்னது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்கத் தெரியாத எம்பி மேரை தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் இன்னது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு வந்த முதல் நாளிலிருந்து இந்த இந்த ஆசனம் என்ன யவமணித்தது இன்றுவரை வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விடுத்திருப்பார் அவ்வளவு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜி ஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதுனாயிரம் ரூபா படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் ஏன் என்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஐ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐ இருப்போருடைய இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன முன்றே சொல்லுறேன் மிக சிங்கள இங்கே கமத்தி அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் டண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவில ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவைத்தான் உங்களுடைய க்ளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம் அதை விட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சு மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நைனாதீவா இருக்கலாம் டெல்டா இருக்கலாம் கார் இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொல்லுறேன் உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதுனாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இருனமடை குளம் இப்ப கூட காய்ந்து கொண்டு தான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வலிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முதுகு நோவும் அவர்களுக்கும் இதயம் நோவும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்று நேற்று நடந்த ஓட்டிங்கில் கூட எனக்கு எண்பத்தைந்து வீதம் வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக் கொள்ள சொல்லுங்கள் நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள் எனக்கு எண்பத்தேழு வீத வாக்குகள் இருக்கிறது ஏனென்றால் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்